நவம்பர் 27. இன்றைய புனித சால்ஸ்பர்க் நகர் புனித விர்ஜிலியஸ். அயர்லாந்து நாட்டில் கிபி 700ஆம் ஆண்டளவில் பிறந்தவர். அறிவில் சிறந்த விர்ஜிலியஸ் ஒரு வானவியல் நிபுணராகவும் விளங்கினார். யோனா மடத்தில் கல்வி கற்றவர் ஒரு துறவியைப் போல வாழ்ந்தார். 743ஆம் ஆண்டு புனித நாடுகளுக்கு புனித பயணம் மேற்கொண்டவர் பிரான்ஸ் நாட்டில் பெபின் என்ற மன்னரை சந்தித்தார். இவரது அறிவாற்றலையும் இறைஞானத்தையும் கண்ட பெபின் அவரை சால்ஸ்பர்க் மறைமாவட்டத்தின் ஆயராகவும் புனித பேதுரு துறவு மடத்தின் தலைவராகவும் ஏற்படுத்தினார். விஜிலியஸ் நற்செய்தி அறிவிப்பதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். இவரது போதனையால் அல்பின்ஸ் வால்ஸ் என்ற இனமே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றது. தான் போக முடியாத இடங்களுக்கு நற்செய்தி பணியாளர்களை அனுப்பி வைத்தார். ஹங்கேரி நாட்டிலும் இவர் அனுப்பி வைத்த நற்செய்தி பணியாளர்களால் ஏராளமான மக்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். 784ஆம் ஆண்டு நவம்பர் 27 அன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு இவர் இறந்து போனார். 1181ஆம் ஆண்டு விஜிலியஸ் சால்ஸ்பெர்கில் கட்டிய பேராலயமானது எரிந்து சாம்பலானது. அந்த தீ விபத்தில் அந்த பேராலயத்திலிருந்த எல்லாமும் முற்றிலும் எரிந்து சாம்பலாகி போனாலும் விஜிலியஸின் கல்லறை மட்டும் அப்படியே இருந்தது. 1233ஆம் ஆண்டு திருத்தந்தை 9ஆம் கிரகோரி இவரை புனிதராக அறிவித்தார்.